பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் செப்டம்பர் மாதம் 17/9/2025 புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரமும் சித்தேகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் நமக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம். அதாவது இறைவனை எந்தெந்த ரூபங்களில் வழிபட வேண்டும், எந்தெந்த ரூபத்தில் வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன தீமை கிடைக்கும், நாம் செய்த தொண்டுக்கு, நாம் செய்த சேவைக்கு, நாம் செய்த நற்காரியங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தா போதும். தீய பலனை குறைத்து நற்பலனை கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதற்கிடையில் முக்கியமாக புரட்டாசி 5ஆம் நாள் 21/9 புரட்டாசி 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த அமாவாசை நேயர்களுக்கு மனதில் பட்டதை, மனதில் நினைத்து கொண்டிருப்பதை வேறு எந்த அமாவாசையும் விட 3 அமாவாசை மகா சிறந்தது. இது யாருக்குன்னா, வீட்டில் உள்ள பொருளாதார நிலை, குடும்ப நிலை, சூழ்நிலைகளை அறிந்து யாருமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிட்டா இருக்காங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. 1008 பிரச்சனைகள் இருக்கும் அவங்கவுங்களுக்கு. அவளுக்கு 1008 பிரச்சனை இருக்கும். தை அமாவாசைனே தெரியாது, மூதையார்களுக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் கூட தெரியாது. அவ்வளவு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்படியும் மக்கள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. அனுபவம், ஐயாவுடைய அனுபவம். அப்ப அப்படியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை. மறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு தெரியாது, சித்திரை வரக்கூடிய அமாவாசை தெரியாது, தை அமாவாசைன்னா புரியாது. இதெல்லாம் தெரியாம எதாவது செய்வோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அமாவாசைக்கு பிறகுதான் மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஐயோ சித்திரையில பண்ணல, வைகாசியில் பண்ணல, ஆனியில பண்ணல, ஆடியில பண்ணல, ஆவணியில் பண்ணல, இதுலையாவது பண்ணணுமே, இதுலையாவது நம்ம கர்மத்தில் முன்னோர்களுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யார் நினைப்பா? ஒரு தொழிலாளி தான் நினைப்பான், ஒரு விவசாயி தான் நினைப்பான். அதே பாரம்பரியத்தில் இருக்கும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதே வேலையா இருக்கிறவங்களுக்கு. அதனால தான் அந்த இடத்துல முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். காகத்துக்கு எள்ளு, தண்ணீர், நல்லெண்ணெய், தயிர் சாதம், நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தா போதும் காகத்திற்கு. உங்கள் குலக்கடவுள், குலதெய்வம் அன்னைக்கு இங்கே ஒரு திதி யாருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானது. பித்திருக்களை வணங்குவது, திதி கொடுப்பது, இதில் முக்கியமாக நிறைய சேத்திரம் காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இப்படி சொல்லக்கூடிய ஆற்றுக்கரை ஸ்ரீரங்கம், ரங்கநாதர் கோவில், அந்த மாதிரி ஆற்று பக்கமாக இருக்கிற முசிறி, பவானி, சங்கமித்ரா, கங்கை, எல்லா ஆற்று பகுதியிலும் கடல் பகுதியிலும் சேர்ந்த இடத்துல செய்கிறது கோடான கோடி மக்கள் செய்வாங்க. யாருக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் கோத்திரம், எனக்கு வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தோடு இந்த மகாலய அமாவாசை கும்பிடுவாங்க. அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு எப்போதுமே ஒரு நல்ல பழக்கம் உண்டு. சாதிக்கணும், எது இடையில எது வந்தாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. எது வந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. ஆனால் நம்மளுடைய உணர்வுகள் என்ன, அந்த சாதிக்கணும்னு என்ன அர்த்தம்? கர்மமே கண்ணாயினர், கர்மமே கண்ணா இருக்கணும். செய்யும் தொழிலில் தெய்வமாக இருக்கணும். செய்யும் தொழில் தான் தெய்வமாக இருக்கணும். அதை நீங்கள் மாற்றுக்கிறதே வேண்டாம். அந்த மாதிரி ரிஷபராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு இதுவரையும் உங்கள் வீட்டில் இருந்த குரு ரெண்டுக்கு போயிட்டார். ரெண்டுக்குரியவர் யாரு? புதன். அவர் உச்சம் பெற்றிருக்கார். அப்போ உங்களுக்கு 2க்கு 5க்குரிய புதன் உச்சம் பெற்றிருக்காரு, நல்லா பரவாயில்ல. அதே சமயத்துல உங்க ராசிநாதன் இருக்கிற இடம் மிக கவனம். ஏன்? யாரோடு சேர்ந்திருக்கிறான்? ஒரு ஞானியோடு சேர்ந்திருக்கார். ரிஷபராசிக்கு ஒரு ஞானியோடு சேர்ந்திருக்காரு. சுக்கிரனோட ராகு சேர்ந்திருந்தா எத்தனை கல்யாணம் வேணாலும் நடக்கலாம். ஆனா சுக்கிரனோட கேது சேர்ந்திருக்காரு, அப்ப கல்யாணமே பிரேக் நடக்கலன்னு நாயர் சொல்ற கடவுள் கிடையாது. அதே சமயத்துல சுக்கிரனும் கேது சேரும்போது கல்யாணத்தை தடுப்பார். ஏன்னா சுக்கிரன் போகத்துக்குரியவர், மோகத்துக்குரியவர், உறவுக்கு உரியவர். கேது ஞானத்துக்குரியவர், அறிவுக்கு உரியவர், திருஷ்டிக்கு உரியவர், தவத்துக்கு உரியவர், தவநிலையும் யோக நிலைக்கும் உரியவர். அவரோட போய் மோக நிலையை நம்ம எப்படி கொண்டாடுறது? அதனாலதான் நாலாம் இடம் சுக்கிரன் கேது இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து ராசிக்கு 6ல செவ்வாய். இப்பதான் உங்க பகைக்கிரகம், உங்க பகை வீடு புதன்ல இருந்து கன்னிலிருந்து இப்ப செவ்வாய்க்கு வர்றார். அதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். 8/10 8/10/2025 18/10 வரையும் கிட்டத்தட்ட குரு அதிசாரம். அப்ப குரு அதிசாரம் இருக்கும்போது இப்போ உங்க ராசிக்கு 2ல் உள்ள குரு 3 போயிடுவார், உச்சத்துக்கு போயிடுவார். அப்படி உச்சத்துக்கு போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். 2ல இருக்கும்போது நான் பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட்டேன் ஆல்ரெடியா. அடுத்த 3ல இருக்கும்போது கவனமாக இருக்கணும். முயற்சிகளை மட்டும் பண்ணிட்டு இருக்கணும். அது முடிச்சு கொடுக்கறது இறைவன். அதுக்காக முயற்சியை வந்து விட வேண்டாம் தயவு செய்து. அப்படிப்பட்ட நிலை கண்டிப்பாக ரிஷபராசிக்கு, முதல்ல மேசராசிக்கு ரிஷபராசிக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும். இப்போ தொழிலுக்கு வந்துட்டோமா? கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீடம், பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்தும், அனைத்து தொழில், பேக்கரி, ஜவுளி, இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, கலைகள், கட்டிடக்கலைகள். கலைன்னா கட்டிடக்கலை போயிடாதீங்க, ஆடல் கலை, ஆடல் கலை, ஆடல் வல்லானுக்கு உள்ள கலைகள், நாடகம், நாட்டியம், பாட்டு, மிமிக்ரி, சிங்கர், சின்னத்திரை, பெரிய திரை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இசை சம்பந்தப்பட்டது, மீடியாக்கள் சம்பந்தப்பட்டது முழுக்க முழுக்க ரிஷபராசி. மீடியாக்கள் சம்பந்தப்பட்டது முழுக்க முழுக்க ரிஷபராசி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. எனவே தயவு செய்து ரிஷபராசி நேயர்கள் இந்த மாசத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா உங்க ராசிக்கு சனி 11ல இருக்காரு, வக்கரம் பெற்றிருக்காரு, 10ல ராகு. இது ஒரு நல்ல பெனிஃபிட்டுங்க. 10ல ராகு பாவியாவது இருக்கணும், 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதனால ராகு நல்லாவே இருக்காரு. அப்ப ராகுக்கு வேண்டிய பரிகாரத்தை செய்தால் நிச்சயமாக ரிஷபராசிக்கு ராகு நட்பு கிரகம். லக்கணம் மட்டும் என்னன்னு பார்த்துக்குங்க. லக்கணத்தை பார்த்துக்கிட்டு ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான, என்னதான் கஷ்டம் இருந்தாலும் என்ன நஷ்டம் இருந்தாலும் உங்களுடைய தசா புத்தி, தயவு செய்து உங்கள் தசா புத்தி, உங்களுடைய நாணயம், உங்களுடைய அம்சம், உங்களுடைய அம்ச கட்டம், ராசி கட்டம், அதில் எப்படி ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், குழந்தை பாக்கி அஞ்சாம் இடம், இதெல்லாம் எப்படி எந்த பாவகத்தில் இருக்குது, இந்த ஆய்வு இருக்கணும். இந்த ஆய்வெல்லாம் இருந்தால் தான் நம்ம ஜெயிச்சு வர முடியும். இந்த ஆய்வு இருந்தால் தான் நம்ம ஜெயிச்சு வர முடியும். அதனால தான் ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆய்வு உண்டு, ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கும் என்பதில் எந்த ஏற்கனவே சனி பயிற்சி வந்து ரிஷபத்துக்கு எல்லா அறிஞர்களும் சொல்லியிருக்காங்க, ரிஷபத்துக்கு நல்லா இருக்கணும். அடியேன் மட்டும் சிம்ம லக்கணம் கடக லக்கணத்தை தவிர்த்து எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த தசாபத்தி நடக்குதோ அதில் சிம்ம லக்கணம் கடக லக்கணம் ரொம்ப கவனமாக இருக்கும். அடுத்தது ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்கனவே புரட்டாசி மாதம் வருது. அப்போ புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பண்டிகையில் முக்கியமான பண்டிகையும் வருது. அம்பாள் வழிபாடு, நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி அம்பாள் வழிபாடு, தேவி வழிபாடு, அம்பாள் வழிபாடு, தேவி வழிபாடு, தேவி மகாத்மியம், லக்ஷ்மி ஸ்தோத்திரங்கள், இந்த மாதிரி அம்பாளுடைய ஏற்கனவே அது சுக்கிரனுடைய வீடு, அதாவது டைரக்டாக காசு கிடைக்கிற இடம். வேலை பார்த்து கூலி இல்லை, பார்க்கும்போதே இந்த காசுக்குள்ளே வேலைக்கு போனால் இப்போ தங்கம் வாங்க முடியல, தங்கத்துக்குள்ளே வேலைக்கு போயிடும்ல.
தங்க சுரங்கத்துக்கு வேலைக்கு போகிறோம்ல, தங்க சுரங்கம் போனால் நமக்கு தூக்கி கொடுக்க மாட்டாங்க. அந்த ரிலேட்டட் உங்களுக்கு கிடைக்கிது. அந்த ஒரு ஒரு பெனிஃபிட்டு, ஒரு கிளாரிஃபிகேஷன், அந்த அதாவது எப்படி சொல்றது, அந்த லிங்க்கு கரெக்ட், அந்த லிங்க் கிடைக்குது உங்களுக்கு. அந்த லட்சுமி பெரிய ஸ்தானத்தில் இருக்காங்க. உங்க வீட்டுக்கு ராசிநாதன் சுக்கிரன் அதிபதி லட்சுமி. அப்ப லட்சுமி இருக்கும்போது அங்கே யார் வரணும்? பொன் பொருள், ஈயம் பித்தால் வரக்கூடாது. பொன் பொருள், தனம் தானியம், சந்தனம் மங்களம், இப்படிதான் வரணும். அப்படி வந்தா நிச்சயமாக இந்த மாசத்தை அப்படியே நீங்க ஓட்டிட்டு போகலாம்.